நாகை மாவட்டம் திருப்புகழூரில் அமைந்துள்ள வேளாக்குறிச்சி ஆதீனம் அருளாட்சிக்குட்பட்ட கருந்தாள் குழி அம்பாள் அக்னீஸ்வர சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு பெருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. குடமுழுக்கு பெருவிழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் எட்டு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்தன. எட்டாம் கால யாகசாலை பூஜைகள் முடிவுற்றதைத் தொடர்ந்து கடம்புறப்பாடு நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியர்கள் புனித நீர்க்கடங்களை கோவிலை சுற்றி கோபுரத்திற்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து திமுக அரசு பொறுப்பேற்று மூவாயிரமாவது கும்பாபிஷேக விழாவை தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ராஜகோபுரம் உள்ளிட்ட மூலஸ்தானத்திற்கு சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் முழங்க பன்னிரு திருமறைகள் தமிழில் வேத மந்திரங்கள் ஓத புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடத்தினர். பின்னர் பக்தர்கள் மேல் ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தமிழக அரசு பொறுப்பேற்றது முதல் திருப்புகழூர் அக்னீஸ்வரர் கோவில் மூவாயிரமாவது குடமுழுக்கு பெருவிழா என்பதால் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் மற்றும் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்காலைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக அரசு பொறுப்பேற்றது முதல் எங்கு பார்த்தாலும் திருக்கோவில்களின் மணி ஓசைகளும் தீப ஒளியும் ஆராதனையும் முழக்கங்கள் கேட்பதாக பெருமிதம் தெரிவித்த இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, நாகை மண்ணில் தொன்மை வாய்ந்த கோவிலுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மூவாயிரமாவது குடமுழுக்கு பெருவிழாவை கோலாகலமாக கொண்டாடியது மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு இவ்வாறு தெரிவித்தார்.
பவள செவ்வாய் வண்ண தானோ யாரும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவர் யாரும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்ச இல்லை.
முதற் கடவுளாம் எல்லாவற்றிற்கும் மூத்த முதற் கடவுள்.
ஒரு கும்பாபிஷேகத்தை காணுதல் என்பது உண்மையிலேயே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்லுவார்கள். அற்புதமாக அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்லுவதற்கு இணங்க இன்றைக்கு இந்த குடமுழுக்கை காணுதல் என்பது எத்தனை கோடி பொருள் இருந்தாலும் எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானின் பெருமைகளை பல்வேறு நிலைகளில் பக்தர்களாகிய நம்மளுக்கு எடுத்துரைக்கின்றார். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் ஒரு மஞ்சள் எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமான் பசுவினுடைய சாணத்தை பிடித்து வைத்தாலும் அற்புதமாக எழுந்தருளி அருள் தரக்கூடியவர். எத்தனை எளிமையானவர்.
ஏழு உலகங்களையும் தேராக தேரின் அடுக்குகளாக வைத்து தேரை செய்து ஏழு உலகங்களையும் அவளுக்கு செய்யக்கூடிய கிரியைகள், பூஜைகள், அவளுக்கான விசேஷ அர்ச்சனைகள் அத்தனையும் நமக்கு இன்னும் ஈரேழு பிறவிக்கும் நமது
காதங்களாக பிரித்தார்கள். எட்டு காதம் என்பது ஒரு காதத்திற்கு எட்டு ஊர் என்று எட்டு காதத்திற்கும் எட்டு எட்டு அறுபத்தி நான்கு மீனவ கிராமங்கள் நம்முடைய கடற்கரையோர பகுதிகளில். அப்படிப்பட்ட அறுபத்தி நான்கு வருகை தந்திருக்கின்ற அன்பர்களை வரவேற்பதற்காக கிராம பஞ்சாயத்தார்கள் புதிய ஒளி மாரியம்மன் ஆலயத்திற்கு வருமாறு.
அஸ்ராவதிம் புத்வா ஓம் அஸ்திராஜ ஸ்வாஹா. அஸ்திராயம் பட்சாஹ ஓம் பிரஸ்வரஸ்வர கோர கோர தர ரூபதர ரூப
பக்தர்கள் <laughs>
ஓம் சிவாய ஸ்வாஹா. ஓம்
பஞ்சாயத்து பஞ்சாயத்து கொடுத்து பஞ்சாயத்து யாரும் போட்டு
<laughs> <laughs>
வாங்கி வாங்கி வாங்கி